ஒரு மலை மேல இருக்க கோயிலுக்கு ஒரு குடும்பம் வந்து போறாங்க. அப்ப அந்த நேரத்துல அங்க ஒரு சாமியார் உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்ப அதுல இருந்து அம்மாவை அப்படியே கூப்பிட்டு, நீ எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்க அப்படின்றது எனக்கு தெரியும், அதனால இந்த மூன்று மந்திர குச்சிகளை வந்து வாங்கிக்கோ, இந்த மந்திர குச்சிகளை நீ எதை நினைச்சிட்டு உடைச்சாலுமே அது உடனே நடந்துரும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா சொல்றாரு, இந்த மந்திர குச்சியில எவ்வளவு நல்லது இருக்கோ அந்த அளவு கெட்டது இருக்கு, இதை நீ பயன்படுத்துற விதத்துல தாமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அனுப்பி வைக்கிறாரு. அதுக்கப்புறமா அந்த அம்மா வீட்டுக்கு வந்ததுமே அவங்களுக்கு ரொம்ப பண கஷ்டம் இருக்கும். அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா, அதுல இருக்க முதல் குச்சி எடுத்து எனக்கு பணம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடைக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே அவங்க உடைச்சு கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா அவங்களுக்கு ஒரு போன் கால் வருது. அவங்களோட பையன் மாடியில இருந்து வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது கீழே விழுந்து இறந்து போயிட்டான் அப்படின்னு. இதை கேட்டு இவங்களும் கதறி கதறி அழுக ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பையனோட பாடியும் வீட்டுக்கு வந்துருது. அப்படியே கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா அந்த பையன் இன்சூரன்ஸ் பண்ணி வச்சிருந்த பதினஞ்சு லட்சம் ரூபாய் அவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தெரிய வருது, தான் பையன் இறந்து போனதுக்கு காரணமே அவங்க தனக்கு பணம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குச்சியை உடைச்சது தானே, தான் பையன் சாவுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு குற்ற உணர்வோடைய அந்த அம்மாவும் இருக்காங்க. அதுக்கப்புறமா கணவரும் அந்த இடத்துக்கு வந்து, நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியாதுமா, நம்ம பையன் இறந்து போயிட்டான் அப்படின்றதுனால நீ சாப்பிடாம இருக்காத, நீ சாப்பிடு, அதுக்கப்புறம் உனக்கு நோய் வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவங்க சொல்றாங்க, நம்ம பையன் இறந்து போனதுக்கு காரணமே நான் தான், பணம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்திர குச்சியை உடைச்சேன், அதனாலதான் பையன் இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவரு என்ன பண்றாரு அப்படின்னா, சரி அப்படின்னா நீ நிஜமாலுமே அந்த குச்சியை உடைச்சுதான் நம்ம பையன் இறந்து போயிருப்பான் அப்படின்னா நம்ம பையன் திருப்பி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குச்சியை திருப்பியும் உடைப்போம், அப்படி அவன் வந்துட்டான் அப்படின்னா நிஜமாலே அந்த குச்சினாலதான் அவன் இறந்து போயிருக்கான் அப்படின்றத நம்ம உறுதிப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பையன் மறுபடியும் வரணும்னு குச்சியையும் உடைக்கிறாங்க. பார்த்தா அந்த பையன் அந்த இடத்துக்கு வரவே இல்ல. அதனால ரொம்ப சோகத்தோட போய் ரெண்டு பேரும் தூங்கிடுறாங்க. அவங்க தூங்கிட்டு இருக்கும்போது அவங்க பையன் குரல் வந்து கேட்க ஆரம்பிக்குது. அப்ப ரெண்டு பேரும் சந்தோஷத்துல நம்ம பையன் மறுபடியும் வந்துட்டான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கதவு கிட்ட போய் பாக்குறாங்க. பார்த்தா பையன் பேயாகி கதவு கிட்ட இருந்து தட்டிக்கிட்டு என்ன உள்ள எடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இதை பார்த்துட்டு இவங்க ரொம்ப பயந்துடுறாங்க. தேவையே இல்லாத ஒரு வேலையை செஞ்சுட்டோம் போல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது பையன் வெளில இருந்து குதிச்சுக்கிட்டு இருக்கான், என்ன உள்ள எடுங்கம்மா உள்ள எடுங்கம்மான்னு. அதனால இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம பையன் இங்க வந்திருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போய் அந்த குச்சியை உடைக்கலாம்னு சொல்லிட்டு போறாங்க. அப்ப அந்த அப்பா சொல்றாரு, இந்த மாதிரி நம்ம பண்ண வேண்டாம், அந்த மந்திரவாதி கிட்ட இருந்து நம்ம குச்சி வாங்கியிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த குச்சியை உடைக்கலாம்னு சொல்லிட்டு உடைக்கிறாங்க. உடைச்சதுமே அவங்க நினைச்சது மாதிரி அந்த மலைக்கு அப்படியே மறுபடியும் போறாங்க. அந்த நேரத்துல அவங்களுக்கு பதிலா வேற ஒருத்தர் வந்து அந்த குச்சியை வாங்கிக்கிறாரு. நினைச்சது மாதிரி அந்த மூணு பேருமே குடும்பத்துல இருக்காங்க. அப்படியே அந்த ஷார்ட் பிலிமையும் முடிக்கிறாங்க.